எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ நம்ம எதுக்காக போட்டிருக்கோம் அப்படின்னா, நம்ம லைஃப்பில் என்றைக்குமே வந்து மற்றவங்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்க, அதை வந்து நம்ம ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வாழ்க்கையை வந்து வாழக்கூடாது அப்படிங்கிறது தான் கான்செப்ட். அதாவது don't live your life for the sake of proving others அப்படின்னு வந்து நான் வந்து சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் சினிமாலெல்லாம் பார்த்துருப்பீங்க, வில்ல வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஹீரோ வந்து என்ன பண்ணுவான், ஹீரோட்ட வந்து சொல்லுவான், முடிஞ்சா நீ இதை செஞ்சு பாடுறா அப்படின்னு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, முடிஞ்சா நீ வந்து ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம், யூபிஎஸ்சி ஆக்சுவலி அது யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணுவாங்க, ஐஏஎஸ் ஆவாங்க. ஓகேவா? சினிமாவில் வந்து ஐஏஎஸ் எக்ஸாம் ஐஏஎஸ் எக்ஸாம்னே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. யூபிஎஸ்சிங்கிறத தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் நிறையா இருக்குது. ஓகே, இப்போ வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் நீ கிளியர் பண்ணுறா அப்படின்ட்டாங்கன்னா, ஹீரோ வந்து இப்போ படித்து ஐஏஎஸ் வந்து ஆகிடுவார். யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணி நல்லா ஐஏஎஸ் ஆகிடுவார். சி, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தயவு செஞ்சு நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கவே கூடாது. ஓகேவா? ஏதோ ஒன்று உங்கள் மற்றவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும், இதுக்குள்ளலாம் நான் பெருசாக போக விரும்பலை. பட் நான் சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னா, உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா please do it for you. So Deepavali அப்படிங்கிறதுனால பயங்கரமாக பட்டாசு சத்தம் கேட்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் லைஃப்பில் ஏதோ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா please do it for you. உங்கள் லைஃப் ஒரு அழகான life, your life is beautiful and very importantly உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் அழகாக பெயிண்ட் பண்ணணும். நல்ல நல்ல கலர்ஸை வச்சு, என்ன சொல்கிறேன்னா நல்ல நல்ல விஷயங்களை வச்சுட்டு பெயிண்ட் பண்ணணும். அதாவது உங்கள் லைஃப் நீங்கள் கலர்ஃபுல் ஆக்கணும், உங்கள் லைஃப்பை நீங்கள் பியூட்டிஃபுல் ஆக்கணும். உங்கள் லைஃப்பில் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறையா இருக்குது. உங்களுக்குள்ளே வந்து ஒரு விஷயம் வந்து இருக்குது, உங்கள் மனசு அப்படின்ட்டு இருக்குது. அந்த மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நிறையா இருக்கும். அந்த மனசுக்கு வந்து நிறையா அந்த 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 மனசு வந்து ஆசைப்படும். அந்த மனசை நீங்கள் தயவு செஞ்சு வந்து என்ன பண்ணுங்கள், போய் ஃபைண்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் வந்து மற்றவங்களுக்காக நான் மற்றவங்களுக்கு முன்னாடி நான் வந்து இதை பண்ணி காட்டி, அவங்க முன்னாடி வந்து ஒரு விஷயத்த பண்ணி காட்டி அவங்களோட அவங்களுக்கு முன்னாடி நான் பெரிய ஆளுன்னு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா, அதை நீங்கள் அதை நீங்கள் பண்ண முடியுது முடியலங்கிறதுக்குள்ள நான் போகலை. பட் வந்து அதை பண்ண முடிஞ்சாலும் பண்ணாலும் அது வேஸ்ட்டுங்கிறதான் நான் சொல்ல வரேன். அதில் என்னென்ன நஷ்டம்னா, முதல் நஷ்டம் அவங்களுக்காக நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஏதோ ஒன்று ரெண்டு வருஷம்னே வச்சுக்கோங்க, டூ இயர்ஸ் வந்து நீங்கள் அவங்களுக்காக அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஏதோ பண்ணியிருக்கீங்கன்னா அந்த ரெண்டு வருஷம் வேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய எனர்ஜி எல்லாத்தையுமே வந்து பார்த்தோம்னா உங்களுக்காக பண்ணுங்க அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. Whatever you do, because நம்ம வந்து லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு நிறையா இருக்குது, நம்ம க்ரோ பண்ணிக்கிறதுக்கு நிறையா இருக்குது, நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போக வேண்டியது நிறையா இருக்குது. That means இந்த உலகத்தில் வந்து நம்ம வந்து நிறைய கற்றுக்க வேண்டியது வந்து இருக்குது. நான் சொல்கிறது வந்து எப்படின்னா, ஒரு பர்சனலாக சொல்கிறேன். எப்படின்னா, இப்போ வந்து நான் வந்து ஒரு ஃபினான்ஷியலாக சொல்ல, இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நிறையா நம்ம கற்றுக்க வேண்டியது இருக்குது.
நிறையா பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போய் எப்படி பாஸ்போர்ட் எடுக்கிறதுன்னு ஸோ அப்படி நான் சொல்ல விரும்பலை. ஓகே, பர்சனலாக அதாவது வந்து ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸ் என்ன, மோட்டிவேஷன் என்ன, விடாமுயற்சி என்ன, நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன, நம்மளுடைய பேஷன் என்ன, நம்மளுடைய க்ரோத் என்ன, நம்மளுடைய ஹாப்பினஸ் என்ன, நம்ம ஃபேமிலியில் ரிலேஷன்ஷிப்ஸ் என்ன, நம்மளுடைய ஹாப்பினஸை பில்டு பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஐ மீன் நம்ம ஹாப்பினஸ் இன்னும் நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம நிறையா ஒரி பண்ணிட்டு இருப்போம், அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து நம்மளோட ஹெல்த் மெயினாக நம்மளோட ஹெல்த்தை வந்து கேர் பண்ணாமல் இருப்போம், அந்த ஹெல்த்தை வந்து கேர் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணும். அதே மாதிரி நம்ம வந்து ரொம்ப வந்து என்ன பண்ணுவோம், நமக்குள்ளே வந்து நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாத்தையும் எப்படி வந்து பாசிட்டிவ் தாட்ஸ் பாசிட்டிவ் தாட்ஸ் கொண்டு வர்றது, ஒவ்வொரு நாளையும் நம்ம எப்படி வந்து ஸ்மைல் பண்ணிட்டே வந்து இருக்கிறது, நமக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிஸ் இருக்கும், அதை எப்படி வெளியே கொண்டு வர கொண்டு போகிறது, வெளியே அனுப்புறது, ஐ மீன் வெளியே அனுப்புறது. அதுக்கப்புறம் வந்து நம்மளே நம்மளை அறியாமல் நமக்குள்ளே வந்து நிறையா ஒரு பர்சனாலிட்டியில் நிறையா தவறுகள் இருக்கும், அதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது, இதெல்லாம் நம்ம சரி பண்ணாதான் நம்மளுடைய இது கரெக்டாக இருக்கும், லைஃபோட ப்ராக்ரஸ். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன், லைஃபோட ப்ராக்ரஸ்னால் இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, ஒரு ப்ரொமோஷன் ஆகணும்னு நினைக்கிறீங்க. ப்ரொமோஷன் வந்து நீங்கள் வந்து வேலையை கரெக்டாக பண்ணால் கிடைக்கிறதுங்கிறது ரெண்டாவது தான். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய அடிப்படையான அந்த ஃபவுண்டேஷன்ஸ் இதெல்லாத்தையும் நம்ம சரி பண்ணணும். அப்போ உங்களுடைய லைஃப்பை நீங்கள் இதிலெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகே, ஸோ இதுதான் அதுதான் நான் சொல்ல வரேன். உங்களுடைய லைஃப்பை இதிலெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு வந்து மற்றவங்களுக்காக நான் இது மற்றவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுறேன் அப்படின்னு வந்து தயவு செஞ்சு வந்து அவங்களுக்காக எதையும் நீங்கள் வந்து பண்ணாதீங்க. நீங்கள் வந்து சொல்லுவீங்க, என்ன இப்போ என்ன ஒருத்தவங்க அவமானப்படுத்திடுறாங்க, அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும்னு நான் நினைக்கக்கூடாதா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்குறீங்க. நான் உங்கள்கிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன். ஓகே, உங்களை வந்து அவமானப்படுத்திட்டாங்க, அதெல்லாம் வேற. உங்கள் லைஃபுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்போ எனக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். எனக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரீடிங் பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணுறேன், எனக்கு வந்து இப்போ ஒரு சிங்கிங் பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னுடைய பேஷனை ஃபாலோ பண்ண நான் என்ன பண்ணேன். இல்லை நான் வந்து ஒரு ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அது ஒரு ஒரு ஆஃபீஸில் வந்து என்ன பண்ணுறேன், ஒரு ஏதோ ஒரு ஜாபில் வந்து இருக்கேன். இப்போ அடுத்த லெவலுக்கு போகிறதுக்காக நான் வந்து என்ன பண்ணுறேன், தொழிலை எவ்வளோ தூரம் நல்லா நான் கற்றுக்கிறேன், ஸோ என்னுடைய ஒர்க்கை நான் என்ன எவ்வளோ தூரம் கற்றுக்கிறேன், ஒர்க்கை எப்படி நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன், அதுதான் வந்து முக்கியம். இப்போ நீங்கள் ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்ணும்போது கூட இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களை இன்சல்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்காக நான் ப்ரூவ் பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து தேவை கிடையாது. உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும், நம்ம ஒர்க்கை என்ன பண்ணுறோம், ஸோ நம்ம ஒர்க்கில் நம்மளோட என்ன வீக்னஸாக இருக்கும், நம்ம ஒர்க்கை நம்ம இன்னும் எப்படி நல்லா பண்ணுறது, நம்ம ஒர்க்கில் எவ்வளோ எவ்வளோ வீக்காக நம்ம வந்து இருக்கோம், நம்ம எவ்வளோ லேர்ன் பண்ணிக்கணும். மற்றவங்க நம்ம இன்சல்ட் பண்ணால் கூட இது எதனால் பண்ணுறாங்க, நம்ம எதில் வீக்காக இருக்கும், வீக்காக இருக்கிறனால தானே பண்ண போகிறாங்க, அப்போ நம்ம எப்படி அதை வந்து சரி பண்ணிக்கணும். இப்படி வந்து தயவு செஞ்சு வந்து யோசிச்சு உங்களுடைய மைண்ட் செட்டை இப்படி கொண்டு வாங்க. ஓகே, ஸோ எனக்கு தெரிஞ்சு போதும் இந்த வீடியோ. நிறைய கிராக்கர்ஸ் சவுண்டோடு வந்து இருக்குது, அதுக்காக வந்து நம்ம மன்னிச்சுக்கோங்க. பட் டெஃபினட்டாக அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம வந்து இனிமேல் வந்து சூப்பர் சூப்பரான பிரமாதமான கண்டென்ட்டை உங்களுக்கு நான் கொண்டு வரேன். ஓகே, ட்ரஸ்ட் மீ. என்ன ஒன்றே ஒன்று, இது வரைக்கும் நம்ம வந்து ஆடியோலேயே வந்து கொடுத்தோம். எனக்கு தெரிஞ்சு வந்து வீடியோவில் நான் வந்து வந்ததான் ஞாபகம் இல்லை. இதுதான் வந்து முதல் வீடியோ. இனிமேல் வீடியோவில் தான் வரும், தப்பாக எடுத்துக்காதீங்க. அண்ட் என்னுடைய ஒரு ஃபேஸை நீங்கள் பார்த்து தான் ஆகணும், கொஞ்சம் சகிச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் வந்து என்ன சொல்கிறது, கொண்டு போகிறீங்க, என்கரேஜ் பண்ணுறீங்களோ அப்போ தான் நான் நம்புவேன் என் ஃபேஸை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. Because you know voice over கொடுத்து ஒரு வீடியோ எடுக்கிறதுங்கிறது வந்து கஷ்டமான process. But at end of the day உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன்னா, ஓகே எனிவே இது வந்து மக்கள் வந்து ஒரு குவாலிட்டியில் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து எனக்கு கண்டிப்பாக வந்து இருக்கும். ஒரு குவாலிட்டியில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸ்டாக் இமேஜஸ் வீடியோஸ்லாம் வச்சு ஒரு இப்போ நான் வந்து எடிட்டிங்க்கு நல்லா மெனக்கெட்டு நான் வந்து வேறு போடுவேன். ஸோ ஒரு குவாலிட்டியில் கொடுத்துருக்கோம், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். பட் end of the ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். என்ன டிசப்பாயின்மெண்ட்னா, நம்ம ஃபேஸை காட்டாமல் ஒரு வீடியோ போடுறோம்னாலே ஏதோ ஒரு வகையில் எனக்கு டிசப்பாயிண்ட் ஆகும். பட் இப்போ நான் ஃபேஸ் காமிச்சு போடும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லி. பட் மக்கள் அதை ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. சி நம்ம சேனலோட நோக்கம் என்னென்னா, நான் வந்து என் லைஃப்பில் வந்து நிறைய தவறு பண்ணியிருக்கேங்க. கெரியர் வைஸாக சரி, பர்சனாலிட்டி வைஸாக சரி, நிறைய தவறுகள் பண்ணியிருக்கேன். அது எல்லாத்தையுமே வந்து என்னால் போய் திரும்பி சரி பண்ண முடியாது இல்லையா? நான் வந்து போய் சரி பண்ண முடியாது. இப்போ நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு மேலே என்ன தவறு பண்ணேன்னு தெரியல, அது வேறு விஷயம். பட் என்னால் திரும்பி போய் என்னுடைய ஒரு எயிட்டீன் இயர்ஸ், ஒரு பதினெட்டு வயசு பையனாக நான் போய் மாறி என்னால் சரி பண்ண முடியாது. ஒரு இருபத்தொரு வயசு பையனாக மாறி என்னால் சரி பண்ண முடியாது. என்னால் அதை தொடவே முடியாது. பட் அட்லீஸ்ட் நான் வந்து ஷேர் பண்ணி ஏதோ என்னால் முடிஞ்சதை வந்து உங்களுக்கு வந்து சொல்லலாம் இல்லையா? சரி, நான் அந்த தவறு பண்ணியிருக்கேன், நீங்கள் தவறு பண்ணாதீங்க அப்படின்னா நான் வந்து சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் நான் வந்து கண்டென்ட் மேக் பண்ணுறோம். நிறையா கண்டென்ட்ஸ் நம்ம வந்து கொடுக்க தான் போகிறோம். Trust me and definitely thank you. Eight ஹண்ட்ரடுக்கு மேலே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி. ட்ரஸ்ட் பண்ணதுனால தான் இது எயிட் ஹண்ட்ரடுங்கிறது சின்ன நம்பராக எல்லாருக்கும் தெரியலாம். பட் நம்மளை நம்பி எட்நூறு பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. நம்ம கண்டென்ட் பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அந்த பிடிச்சிங்கிற வார்த்தையை நான் சொல்கிறேன். ஸோ அப்படிங்கும்போது I just want to thank you அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். Thank I just want to thank everyone. So கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோஸில் நம்ம நிறையா கண்டென்ட்ஸ் நம்ம வந்து கொடுப்போம். Okay, and yeah, happy Diwali, happy Diwali, bye. And முக்கியமாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை ஷோ பண்ணுங்கள். அதான் நான் வந்து எனக்கு வந்து நம்ம ஃபேஸ் ஏற்றுக்கிட்டாங்களா, அதான் அதுக்காக தான் நான் கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. Okay, thank you.